தமிழ்நாட்டில் SIR பணிகள் தீவிரம். வீடு பூட்டியிருந்தால் என்ன செய்வார்கள்? தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்யும் பணிகள் துவங்கியுள்ளன. இந்த பணிகள் எப்படி நடக்கின்றன, வாக்காளர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நவம்பர் 4ஆம் தேதியன்று மாநிலம் முழுவதும் தொடங்கியது. தமிழ்நாட்டில் மட்டுமின்றி மொத்தம் 9 மாநிலங்களும் புதுச்சேரி உட்பட 3 யூனியன் பிரதேசங்களிலும் இந்த SIR பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடத்தப்பட்ட SIR பல சர்ச்சைகளுக்கு உள்ளானது. தமிழ்நாட்டிலும் ஆளும் திமுக உட்பட பல்வேறு கட்சிகள் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் தற்போது வாக்காளர் பட்டியலுக்கான இந்த சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் வேகமாக நடந்து வருகின்றன. தமிழ்நாட்டில் இதற்கு முன்பாக 2022 முதல் 2025 காலகட்டத்தில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கையானது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் மாநிலம் முழுவதும் நடைபெறும். கடைசியாக 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலின்படி தமிழ்நாட்டில் சுமார் 6.36 கோடி பேர் வாக்காளர்கள் உள்ளனர். இதில் வீடுதோறும் படிவங்கள் கொடுத்து பூர்த்தி செய்யும் பணி நவம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை ஒரு மாத காலத்திற்கு நடக்க உள்ளது. இதன் பிறகு வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடப்படும். அதில் விடுபட்ட பெயர்களை சேர்க்கவும் ஆட்சேபனைகளை தெரிவிக்கவும் டிசம்பர் 9ஆம் தேதி முதல் ஜனவரி 8ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்படும். இது தொடர்பான விசாரணைகள் தேர்தல் முடிவடைந்து இறுதி வாக்காளர் பட்டியல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நவம்பர் 4ஆம் தேதி முதல் மாநிலம் முழுவதும் 68,467 வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் இதற்காக பணிகளை துவங்கியுள்ளனர். இந்த நிலையில் ஒரு வீட்டிற்கு BLO செல்லும் போது அந்த வீடு பூட்டியிருந்தால் வேறொரு நாள் மீண்டும் அந்த வீட்டிற்கு சென்று பார்க்க வேண்டும். 3 அல்லது 4 முறை இதுபோல செய்ய வேண்டும் என அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட வீட்டிற்கு அலுவலர் செல்லும் போது வாக்காளர் பட்டியலில் இருப்பவர்கள் அந்த வீட்டில் இல்லாமல் புதிதாக யாராவது குடி வந்திருந்தால் அவர்களுக்கு படிவம் வழங்கப்பட மாட்டாது. அந்த வீட்டில் ஏற்கனவே குடியிருந்தவர்கள் அருகில் உள்ள தெருக்களில் குடியேறியிருந்தால் அலுவலர்கள் அங்கு சென்று இந்த படிவங்களை வழங்குகின்றனர். பல தருணங்களில் அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகள் இதற்கு உதவுகின்றனர். ஆனால் அங்கு குடியிருந்தவர்கள் வேறு தொகுதிக்கு சென்றுவிட்டால் இதே அலுவலர்களால் அந்த படிவங்களை அங்கு தர முடியாது. இந்த பகுதியில் இருப்பவர்கள் அவர்களுக்கு வாங்கி கொடுத்து உதவலாம். ஒரு வீட்டில் 5 வாக்காளர்கள் இருந்தால் வீட்டில் இருக்கும் ஒருவரே அனைத்து படிவங்களையும் வாங்கி பிறகு பூர்த்தி செய்து அளிக்கலாம். எனவே BLO வரும்பொழுது வீடு பூட்டியிருந்தால் என்ன ஆகும் என்பதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.